இது ஒரு நல்ல யோசனையை போல் தெரிகிறது. அவன் தனது வீட்டை விற்கப் போவதாக தெரிகிறது. அவர்கள் கடையை மூடப் போவதாக தெரிகிறது. இந்த சென்டென்ஸ்ல எல்லாமே இப்படி தெரியுது அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுக்கு நம்ம இங்கிலீஷ்ல it seems அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த சென்டென்ஸை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லாங்கிறது பார்க்கலாம். இது ஒரு நல்ல யோசனையை போல் தெரிகிறது. அப்போ இது தெரிகிறதுனா it seems, நல்ல யோசனையை போல் தெரிகிறது, like a good idea. Next, அவன் தனது வீட்டை விற்கப் போவதாக தெரிகிறது. அப்போ it seems like he is going to sell, அவனோட வீட்டை விற்கிறான், his house. அடுத்து, அவர்கள் கடையை மூடப் போவதாக தெரிகிறது. It seems like they are going to close the shop. So இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.